வணக்கம், welcome to Thanjavur Samayal. எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு மிஷின் பற்றி பார்க்க போகிறோம். இது எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம், இது எப்படி யூஸ் ஆகுது, வீடு பெருக்கலாம் துடைக்கலாம் ரெண்டுமே செய்யலாம். இந்த மிஷினை வச்சு நம்ம யாரும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இல்லைனாலும் வெளியில் இருந்துக்கிட்டே நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா இது வீடு க்ளீன் பண்ணி வச்சிரும். நம்ம வரும்போது வீடு நல்லா க்ளீனாக இருக்கும். எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு மிஷினு. இப்போ இந்த மிஷினோட ரிவ்யூ பார்க்கலாம். இதில் மேனுவல் கைடும் கொடுத்துருக்காங்க. நமக்கு எதுவும் தெரியலைன்னா அதில் பார்த்து அதுக்கப்புறமா நம்ம செய்யலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது Charging dock. இது பார்த்திங்கன்னா வேக்யூம் பண்ணுற டஸ்ட்டெல்லாம் இதில் உள்ளே இழுத்து வச்சுக்கக்கூடிய அந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் இது. இன்னொரு சைடு வாட்டர் டேங்க் இருக்குது. மோப்பிங்க்காக நம்ம தண்ணி ஃபில் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஏரியா இருக்குது. இது ரெண்டும் 2 in 1 தான். இது ஒரு சைடு தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு சைடு வந்து டஸ்ட்டெல்லாம் கலெக்ட் ஆகி அதில் வரும். இது ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறது. இது பவர் ப்ளக்கு சார்ஜிங்க்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் அந்த கைடில் உள்ளதை நான் அப்படியே இதில் எடுத்து போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கட்டும் அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம பேசுகிறது புரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, அதுக்காக போட்டிருக்கேன். இது ஃபுல் டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ இது உள்ள ஒரு ப்ரஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம அதை க்ளீன் பண்ணணும். நான் அதை க்ளீன் பண்ணும்போது காட்டுறேன் எப்படி பண்ணுறதுன்னு. அதுக்கப்புறம் இப்போ இதில் இந்த கண்டெய்னரை உள்ளே வைக்கணும். இது மோப்பிங் பேடு இதில் கொடுத்துருக்காங்க. மோப் பண்ணும்போது நம்ம இந்த பேடை வச்சுட்டு மோப் பண்ணலாம். இந்த ப்ரஷ் வழியாக தான் தூசி எல்லாத்தையும் உள்ளே இழுத்துக்கும். இது சைடு ப்ரஷ்ஷு. இதுதான் டஸ்ட்டு எல்லாத்தையும் உள்ளே தள்ளி கொடுக்கும். இது தள்ளுனதுக்கப்புறம் தான் உள்ளே அது இழுத்துக்கும். நம்ம இந்த மிஷின்லையே நேரடியாக ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. அதை ஆன் பண்ணிவிட்டு மூவ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான எம்ஐ ஆப்பை இந்த ஃபோனில் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபோன்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷனை ஈஸியாக கொடுத்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம எங்கே இருக்கோமோ அங்கேருந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோனில் ஆப் இல்லைன்னா நம்ம மிஷின் கிட்டே வந்து அதை ஆன் பண்ணி க்ளீன் பண்ணணும்.
ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு QR கோடு கொடுத்துருக்காங்க. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மேனுவல் கைட்லேயே இருக்குது. இப்போ மிஷினை ஆன் பண்ணிடலாம். எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதை ஆன் பண்ண உடனே அது ஒரு மேப் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கும். இதில் எவ்வளோ தூரம் இருக்குது, எங்கெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல ஒரு லைன் மாதிரி போட்டு மேப்பை க்ரியேட் பண்ணிடும். அதுக்கப்புறம் அது எல்லா இடத்தையும் நல்லா சுத்தமாக வேக்யூம் பண்ணும். மோப்பிங் பேடு வச்சோம்னா மோப்பு ரெண்டையுமே ஆன் பண்ணி விட்டோம்னா ரெண்டையுமே ஒரே நேரத்தில் பண்ணும். வேக்யூமும் மோப்பிங் ரெண்டும் ஒரே டைம்லையும் செய்யும். நமக்கு எது தேவையோ அதை செஞ்சுக்கலாம். வெறும் மோப்பிங் மட்டும் செய்யலாம், இல்லை வேக்யூம் மட்டும் செய்யலாம். எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுக்குது. வீடு பார்த்திங்கன்னா இப்போ சுத்தமாக இருக்கு இல்லையா? க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் அது உள்ளே எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது அப்படிங்கிறத. அது சென்ஸ் பண்ணிக்கும், எந்த இடத்துல என்ன இருக்குது, அங்கே போகலாமா போகக்கூடாதாங்கிறது தெரியும். இது கீழே எல்லாம் விழுந்துராது. மாடிப்படி பக்கத்தில் விட்டோம்னா உள்ளே கீழே விழுந்துருதோ அப்படிங்கிற அந்த பயம்லாம் தேவையில்லை, கீழே விழாது. சென்சார் இருக்கிறதுனால அது போய் அந்த இடத்துல விழாமல் திரும்பி வந்துடும். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேடாக இருக்குது, அதில் ஏறிடும். இந்த மாதிரி இடம்லாம் ஏறி வந்துடும். இன்னும் கொஞ்சம் மேடாக இருந்துச்சுன்னா ஏறாது, இறங்கிடும். ஆனால் ஏறாது மேலே. இந்த இடத்துல இறங்குது பார்த்திங்களா, இங்கே இறங்கிடும். இறங்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடும். மேலே வரும்போது அதுக்கு வர முடியாது. மேலே வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மேலே எடுத்து இந்த பக்கம் விட்டோம்னா இந்த பக்கம் க்ளீன் பண்ணும். இது அப்படி நம்ம எடுத்து எடுத்து விட்டோம் அப்படின்னா இது கன்ஃபியூஸ் ஆயிரும். நம்ம ஃபோன்லேயே கஸ்டமைஸ் பண்ணி இதை ஆன் பண்ணி விட்டோம்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதை ஃபோனில் யூஸ் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ரூம் அதுவே க்ரியேட் பண்ணி வச்சிருச்சு. எத்தனை ரூமுங்கிறத அது க்ரியேட் பண்ணிடும். ஹாலு, ரூமு, பால்கனி, கிச்சன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரூமாக அது க்ரியேட் பண்ணிடும். அதுக்கப்புறம் நம்ம எந்த ரூமில் க்ளீன் பண்ணணுமோ அதை மட்டும் கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒவ்வொரு ரூமாக போகும். இப்போ நான் நம்பர் 3 கொடுத்துருக்கேன். அதை அந்த ரூமை மட்டும் போய் க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ரூமில் ஒரு ஏரியாவை மட்டும்தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னாலும் அதை டிவைட் பண்ணி ஒரு லைன் போட்டு விட்டிங்கன்னா அந்த ரூமில் அதுவும் அந்த இடத்த மட்டும் போய் க்ளீன் பண்ணிட்டு வரும். இப்போ ஏதாவது பிள்ளைங்க கொட்டிட்டாங்க, அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதை மட்டும் அந்த ஏரியாவை மட்டும் செலக்ட் பண்ணி செட்டிங்ஸில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அந்த ஏரியாவை மட்டும் போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். இப்போ இதை ஃபோனில் ஆன் பண்ணுறேன். ஸ்டார்ட் க்ளீனிங் கொடுத்துட்டிங்கன்னா அது ஸ்டார்ட் ஆகிரும்.
Custom cleanup is starting.
அந்த சார்ஜிங் ஏரியா மட்டும் கொஞ்சம் Right side left சைடெலாம் எதுவும் இடிக்காத அளவுக்கு வச்சிடணும்.
Positioning. Please wait.
ஒரே இடத்துல தான் இருக்கணும். மாற்றி மாற்றி வச்சோம் சார்ஜர் அப்படின்னா அது கன்ஃபியூஸ் ஆயிரும். முக்கியமாக வீட்டில் வைஃபை கனெக்ஷன் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே நம்ம ஃபோனில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். மொபைல் டேட்டா இருந்தால் மட்டும்தான் நம்ம அங்கேருந்து இதை ஆன் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம மேனுவலாக தான் ஆன் பண்ண முடியும், ஃபோனில் ஆன் பண்ண முடியாது. வைஃபை கனெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கேருந்து வேணாலும் உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணலாம். ஃப்ளோரில் இருக்க ஃப்ளோர் மேட்டு, ஸ்டூலு, சேரு இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் எடுக்க முடிஞ்சதெல்லாம் எடுத்து ஒதுக்கி கொடுத்தோன்னா இது நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். வேறு எங்கேயாவது அது உள்ளே போக முடியாத ஏரியா இருக்குன்னா ரிஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு அதை செட்டிங்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த இடத்துல மட்டும் மார்க் பண்ணி அதை அந்த இடத்துக்கு போனோடனே திரும்பிடும், திரும்ப போகாது அந்த பக்கம். மூவ் பண்ணுறதுக்கு ப்ளைன் வாட்டர் தான் ஊற்ற சொல்லி அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் கொஞ்சமாக ஃப்ளோர் க்ளீனர் யூஸ் பண்ணுறேன். 5 to 10 mlக்குள்ளே தான் இருக்கணும், அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். ஏன்னா கண்டெய்னர் ரொம்ப சின்னது, அதில் தண்ணி கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி தான் கொள்ளும். இப்போ கீழே மோப்பிங் பேடை வச்சிடலாம். இதை வச்சு உள்ளே தள்ளணுன்னா போதும், அந்த லாக் ஆகுற சத்தம் கேட்கும். அவ்வளோதான். இதை உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம ஆன் பண்ணலாம். நான் இதில் ஃபோன் யூஸ் பண்ணாமல் இதிலையே யூஸ் பண்ணுறேன். இதை நான் டேபிளில் வச்சுருக்கேன்.
1. The apartment window is installed.
டேபிள்லேருந்து கீழே விழுவுதா விழுவலையான்னு பார்க்குறதுக்காக இதில் வச்சுருக்கேன்.
Please ensure that it is installed in place.
இப்போ ஆன் பண்ணி ஓட விடலாம்.
The mop pad has been installed. Please dampen the mop pad before mopping.
இப்போ இது மேலேருந்து கீழே விழுவலை, மாடிப்படியிலலாம் பயம் இல்லாமல் நம்ம செகண்ட் ஃப்ளோரில் விடலாம். விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம புதுசாக இதை மேப்பில் இல்லாத ஒரு ஏரியாவை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்மளே எடுத்துகிட்டு போய் அங்கே விட்டு மேனுவலாக ஆன் பண்ணிக்கணும். ஏன்னா செட்டிங்ஸில் உள்ளே இருக்காது. அது க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ எல்லா இடமும் மூவ் பண்ணியாச்சு. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
1. The apartment window.
இது க்ளீனிங் ப்ரஷ்ஷு, அதையும் வெளியில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் இருக்க குப்பையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ஒவ்வொரு தடவையும் போட்டுட்டு இதை நம்ம வெளியில் கொட்டிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இதில் சின்ன சின்ன தூசு மண் எல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிடும். இப்போ இதில் இருந்து தூசு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். ஒவ்வொரு முறையும் நம்ம எடுத்துகிட்டு அப்படி க்ளீன் பண்ணால் தான் அடுத்த தடவை போடும்போது இதை அடைக்காது. அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பிட்டு இந்த ப்ரஷ்ஷு அழுக்காயிடுச்சுன்னா அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதையும் மேட் எடுத்து நம்ம எப்பயும் போல் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவை மோப் போடும்போதும் அந்த கிளாத்தை வந்து நனைச்சிட்டு பயன்படுத்தினோன்னா தான் வீடு நல்லா க்ளீனாக இருக்கும். இப்போ இதில் இருக்க முடியெல்லாம் எடுக்கிறதுக்கு தான் அந்த பிளேடு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சின்ன பிளேடு இருக்குள்ளே, அதை வச்சு இழுத்தோன்னா அது கட்டாகி வந்துடும். அவ்வளோதான். இதையும் நல்லா இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு முடியெல்லாம் நிறைய சுற்றி இருக்கும் உள்ளே, அதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இதில் ரெண்டு பெரிய வீல் கொடுத்துருக்காங்க. அது ரெண்டு சேஃப்டி வீலு. இதை உள்ளே வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், லாக் ஆயிரும். இந்த வீல் தான் 360 டிகிரிக்கு ரொட்டேட் ஆகிற வீலு. இது ரெண்டு கலரில் கிடைக்கிது. ஒன்று பிளாக்கு, இன்னொன்று ஒயிட்டு. புதுசாக வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா பிளாக் கலர் வாங்கிக்கோங்க. ஒயிட்டு சீக்கிரம் அழுக்காயிடுது. நான் இது சிங்கப்பூரில் இங்கே வாங்கினேன். நான் எதுவாக இருந்தாலும் கடையில் போய் பார்த்து அது எப்படி ஒர்க் பண்ணுதுங்கிறத அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அதுக்கப்புறம் தான் வாங்குவேன். ஆன்லைனில் வாங்க மாட்டேன். நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்களோ அந்த கண்ட்ரியில் எது ஆன்லைன் ஷாப்போ அதில் இந்த நம்பரை போட்டு பார்த்தீங்கன்னா அதில் வரும். அப்படி வாங்குறா இருந்தால் வாங்கிக்கலாம். இதில் Model number, ஸ்பெசிஃபிகேஷன் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி போட்டிருக்கேன். அது இல்லாமல் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்லாம் அதில் இருக்கும். பார்த்து தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இது சிங்கப்பூர் டாலர் 260க்கு வாங்கினேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடு சுத்தமாக இருக்குது. அதோடய வேலையை கரெக்டாக செய்து நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக கொடுத்தோன்னா கரெக்டாக பண்ணுது. ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.
Starting to charge.
Charging to charge.